உலகத்திலேயே பெரிய கில்லாடி வந்து திருவள்ளுவர் தான். உலகத்தில் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு குறளை வச்ச ஒரு மிகப்பெரிய மனித கடவுள் அவர் தான். அவர் ஒரு குறள் ஒன்று எழுதியிருக்கிறார். 214வது குறள், இகழ்ந்தெள்ளாது ஈர்ங்கையை வினை செய்யும் பேதையை பேணிவிடல் அப்படிங்கிறது அந்த குறள். அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யாரையும் இகழ்வானவன்னு எண்ணி ஒதுக்காத, பின்னால் அவன் பெரிய ஆளாகி உன்னையே வணங்க வைப்பான் அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய அர்த்தம். அதான் இன்னைக்கு விஜயினுடைய பிரச்சனையை அன்னைக்கே கண்டுபிடிச்ச ஒரு பெரிய மகாத்மான்னா திருவள்ளுவர் தான். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படிங்கிறது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த திராவிட கட்சிகள் ரெண்டுமே மாறி மாறி விஜயை உருட்டோ உருட்டுன்னு உருட்டி இருக்கிறாங்க. இவர் அடித்து அங்கே போய் விழுறது, அவர் அடித்து இங்கே போய் விழுறதுன்னு விஜய் விழுந்த இடங்கள் மாறி மாறி உண்டு. அதாவது கஷ்டப்பட்டு ஒருத்தர் போராடி உழைச்சி ஒரு படத்தை திரைக்கு கொண்டு வந்தால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணுறது, அப்புறம் வந்து என்னென்னவோ பிரச்சனைகளை அந்த படத்துக்கு ஏற்படுத்துறது, இதெல்லாம் தொடர்ந்து இங்கே நடந்துக்கிட்டே இருந்துச்சு. கலைஞர் காலத்தில் நடந்த சம்பவத்தை வேணால் நம்ம சொல்லலாம். அதாவது சுறா படம், விஜயினுடைய பட வரிசையில் மிக மோசமான படம்னா அது சுறா தான். அந்த படம் வந்து ஒரு படுதோல்வி படம். ஆனாலும் அந்த படம் கொடுத்த பாடம் இருக்குல்ல, அது வந்து விஜய் மனசில் இன்னமும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் இன்றைக்கி அரசியலுக்கு வர வைக்கிற அளவுக்கு அவரை தூண்டிருக்கு. அந்த படத்தை வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர் தான் தயாரித்தார். அவர் சங்கிலி முருகன் பேரில் அந்த படத்தை தயாரித்தார். அதற்கப்புறம் வந்து அந்த படம் முடிவடைந்ததும் சன் பிக்சர்ஸ்ட்டு அந்த படத்தை கொடுத்துட்டார். இப்போ சன் பிக்சர்ஸில் அந்த படத்தை வாங்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இந்த சுறாவுக்கு ஒரு சப்டைட்டில் ஒன்று போட்டிருந்தார், சுறா த லீடர்னு போட்டிருந்தார். எப்போவுமே அவங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய கனவு உண்டு, தன் மகனை வந்து எப்படியாவது முதலமைச்சர் சீட்டில் உட்கார வச்சிடணும் அப்படிங்கிறது தான் அந்த கனவு. அதற்காக அவர் அல்லும் பகலுமாக பாடுபட்டுக்கிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் தான் எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அங்கெல்லாம் விஜய்க்கு வந்து ஒரு அரசியலை புகட்டிக்கிட்டே இருந்தார் அவர். அப்படி தான் அந்த படத்தின் சப்டைட்டிலில் சுறா த லீடர் அப்படின்னு வச்சுருந்தார். இப்போ அந்த படத்தை சன் பிக்சர்ஸ் வாங்கணுன்னு இந்த லீடருங்கிறத தூக்கிட்டாங்க. இதில் வந்து பயங்கர அப்செட் ஆகிட்டார் எஸ்சிஎஸ்சி. ஆனாலும் நம்ம கொடுத்த தலைப்பு நம்ம படத்தை தான் கொடுத்துருக்கோம், தயாரித்தது நம்ம தான், அதை ரிலீஸ் பண்ணி தர சொல்லியிருக்கோம். அவங்க ஏன் வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு கேட்கும் பொழுது, இல்லை இல்லைங்க, எங்களுக்கு ஒரே லீடர் வந்து கலைஞர் தான், நீங்கள் லீடர்னு போட்டால் நாங்கள் அதுக்காக ஒத்துக்க முடியுமா, அதனால் அது முடியாது அப்படின்ட்டாங்க. அதுலேயே அவருக்கு வந்து பயங்கர அப்செட்டு, விஜய்க்கும் அப்செட்டு, இப்படியே போயிடு. என்ன படத்தில் வந்து ஒரு டைட்டிலில் லீடர்னு போடுறதுல என்ன, இப்போ நாளைக்கே வந்து நாற்காலியை பிடுங்கிட்டு நான் தான் ஆட்சி பண்ணணும்னு உட்கார போகிறாரா என்ன? இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போயிருக்கலாம். படத்தை பார்த்த பிறகு என்ன பண்ணிட்டாங்க, சார் ஏற்கனவே நாங்கள் ஒரு அமௌண்ட்டு பேசியிருந்தோம், படத்தை பார்த்தோன்னே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் நாங்கள் அவ்வளோ பணம் தர மாட்டோம், நாங்கள் கொடுக்குறத வாங்கிங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு தொகையை கொடுத்துட்டாங்க. அவங்களோட ஃபைட் பண்ண முடியல. ஏன்னா அன்னைக்கு வந்து கலைஞருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க, உறவு வேறு. கலைஞர் வந்து எப்போவுமே அவங்கள விட்டு கொடுக்க மாட்டார். ஸோ இந்த நேரத்தில் நம்ம அது ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு போனோம்னாலும் நமக்கு கலைஞர் சப்போர்ட் பண்ண மாட்டாருன்னு அவருக்கு தெரியும். ஆனால் கலைஞரோடு நெருங்கிய நண்பராக இருந்தவர் எஸ்சிஎஸ்சி. கலைஞருக்காக நீதிக்கு தண்டனைன்னு ஒரு படத்தெல்லாம் எடுத்தார் அவர். ஸோ அப்படிப்பட்ட ஒருவர் தான் அவர். ஆனாலும் அந்த சூழ்நிலையில் வேறு வழியில் அமைதியாக இருந்துட்டாங்க. இதில் பெரிய கொடுமை என்னென்னா, அந்த படம் ரிலீஸ் ஆகி சரியாக போகலை. இப்போ அந்த படத்தின் நஷ்ட ஈடு கேட்டு வந்த விநியோகஸ்தர்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, சன் பிக்சர்ஸில் எங்கள்கிட்ட காசு கேட்காதீங்க, நீங்கள் அவரை போய் கேளுங்கன்ட்டாங்க. இப்போ நான் கொடுக்குறதா நீ கொடுக்குறதாங்கிற ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சு. அதுலேயே மன ரீதியாக ரெண்டு பேருமே உடஞ்சி போயிட்டாங்க. என்னடா இது இப்படி நம்பி போனோம், அவங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்னு பெரிய வருத்தம். அதற்கப்புறம் ஒவ்வொரு முறை Vijay படம் வரும்பொழுதும் சன் பிக்சர்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு குடைச்சல் வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே சும்மா இல்லை. அவங்க தான் சொன்னனே, தலைவா சப்டைட்டில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, டைம் டு லீடுங்கிறதுல ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவங்க படத்தை வாங்க விடாமல் பண்ணி ஒரே அமக்கலாம். அதே மாதிரி துப்பாக்கிக்கும் பிரச்சனை வந்துச்சு. இஸ்லாமியர்கள் வந்து அந்த படத்திற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவித்து அந்த படம் ரிலீஸ் ஆக முடியாத சூழ்நிலையில் ஜெயா டிவி தலையிட்டு அந்த படத்தை எப்படியோ ரிலீஸ் பண்ண வச்சாங்க. ஸோ அது மாதிரி மாறி மாறி ரெண்டு கட்சிகளும், ஒரு கட்சி எதிர்நிலை எடுத்ததுன்னா இன்னொரு கட்சி ஆதரவு அளிக்கும், இன்னொரு கட்சி எதிர்நிலை எடுத்ததுன்னா இந்த கட்சி ஆதரவு அளிக்கும். இப்படி போட்டு அவரை பந்தாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் அவர் நினைக்கிறாரு, என்னடா அது நம்மளை போட்டு இப்படி பந்தாட வைக்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்போ இந்த கொடநாடெல்லாம் போனார். எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதை ஒட்டி வந்த வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையுமே மனசில் வச்சுருந்த Vijay வந்து இந்த டைமுக்காக காத்துட்ருக்கார். இப்போ நான் சொன்னேன்ல ஒரு திருக்குறள், அந்த குறள் மாதிரி கதை மாறிப்போச்சு. இன்றைக்கி வந்து அவர் பின்னால் அப்படி ஒரு கூட்டம் அணிவகுத்து நிற்குது. ஏதோ ஒரு வகையில் அவர் இந்த ஆட்சிக்கு அச்சுறுத்தலாக இருக்கார். நாளைக்கு வந்து எல்லாமே ஓட்டா மாறுமான்னு பல பேர் கேட்குறாங்க. ஓட்டா மாறலைன்னா அவ்வளோ வேகாத வெயிலில் ஒருத்தன் வந்து நிற்க போகிறதில்ல. அவ்வளவு கூட்டமும் இதை வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம்னு நம்ம கடந்து போயிட முடியாது. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் என்ன வேடிக்கை பார்க்க வந்த கூட்டமாக இருக்குமே தவிர பெரும்பான்மையான சதவீதம் வந்து கட்டாயமாக ஓட்டு போடும்னு நான் நம்புகிறேன். விஜயும் அதை தான் நம்புகிறாரு. ஆனால் இன்றைக்கி விஜய்க்கு வருகிற இந்த கூட்டம் வந்து ஒரு தன்னெழுச்சியான கூட்டம்ங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற பல கட்சிகளுக்கு அடிவயிறு எரியுது. ஸோ அதை வந்து பல இடங்களில் அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இத்தனைக்கும் திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் மக்கள் மத்தியில் அதிருப்தி இல்லை. அப்படி இருந்தும் அந்த கட்சி வந்து பயப்படுது. என்னென்னா, என்னடா அது இந்த கூட்டம் அப்படியே Vijay பின்னால் போச்சுன்னா என்ன ஆகுங்கிற ஒரு பயம் கட்டாயமாக எல்லா கட்சிகளுக்கும் வந்திருக்கு, திமுகவுக்கும் வந்திருக்கு. இப்போ பிற கட்சிகளிலிருந்து பிரிகிற ஓட்டு போல் திமுகவிலிருந்து பிரியுமான்னா திமுகவிலிருந்து பிரியுங்கிறது தான் சொல்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து Vijay முகத்தில் இருந்த அந்த சந்தோஷம், கொண்டாட்டம், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவரும் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்காருங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிறது தான் காலகாலமாக சொல்லப்பட்டு வருகிற விஷயம். அப்போ இனிமேலாவது யாரோ ஒரு நடிகர், இவர் இல்லை, யாரோ ஒரு நடிகர் பின்னால் வராரு, அவரையும் நீங்கள் வந்து ஒரு அச்சுறுத்தலாக பார்த்து அவர் அடக்குமுறை பண்ணுவதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி இருந்து ஏன் வந்து சுறாவுக்கு பிறகு சன் பிக்சர்ஸுக்கு Vijay படம் பண்ணார் அப்படின்னா, அப்படி தான் சினிமா. இப்போ ஒரு ஆத்திரமும் ஒரு கோபமும் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அடிப்பதுங்கிறது இதுதான். அதற்கப்புறமும் அவங்களுக்கு படமெல்லாம் பண்ணார். எப்போ அரசியலில் முழு மூச்சாக இறங்கணும்னு முடிவெடுத்தாரோ அப்போ வேணான்ட்டார் அவர். அப்போ தான் அந்த ஜெயிலர் மேடையில் கலாநிதி மாறனே ரஜினியை வந்து மிக உயர்வாக பேசுகிறார். என்ன காரணம்னா Vijay டேட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டார். இதுதான் பின்னால் நடந்த விஷயம். ஆனாலும் எனக்கான சந்தர்ப்பம் இது அப்படின்னு இன்றைக்கி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மாநாடுகள், 2 மாநாடுகளை பார்த்தோம். ரெண்டுமே வந்து தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான மாநாடுகளாக சொல்லப்பட்டாச்சு. ஏன்னா இப்போ சமீபத்தில் நடக்கிற பல மாநாடுகளை நம்ம பார்க்குறோம், எல்லாமே வந்து கூலிக்கு மாரடிக்கிற கூட்டமாக இருக்குது. பல பேர் வந்து பணம் இல்லாமல் அங்கே வர்றதே கிடையாது. அங்கே வர்றவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை நிர்ணயித்து லாரியில் அழைச்சிட்டு வந்து அவங்கள இறக்கி திருப்பி கொண்டு போய் விட்டால் ஒழிய மாநாடுகளுக்கு வர்றதில்லை. ஆனால் கட்சிக்காரர்கள்னு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கும், அது எப்படியாவது வந்து சேர்ந்துடும். அது அல்லாமல் அந்த மாநாட்டை நிரப்புவதுங்கிறது எல்லா கட்சிகளுக்குமே இன்றைக்கி பெரிய சவாலாக இருக்கும்போது Vijay க்கு தன்னெழுச்சியாக கூடிய அந்த மாநாடுங்கிறது கட்டாயமாக வந்து குறிக்கப்பட வேண்டிய ஒரு மாநாடு தான். அதற்கப்புறம் வந்து திருச்சியில் அவர் நடத்தின அந்த பிரச்சார நகர்வு, அதில் பார்த்திங்கன்னா பெரும் கூட்டம். பிரபலமான வார இதழ்கள் என்ன சொல்கிறாங்க, அது பல லட்சங்களாக கணக்கிடுறாங்க. 4 லட்சங்கிறாங்க, 5 லட்சங்கிறாங்க, 7 லட்சம் வரைக்கும் கணக்கு போடுறாங்க. அறிவித்த உடனே ஒரு 5 லட்சம் பேர் 6 லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா Vijay மீது நல்ல எண்ணம் நல்ல ஒப்பீனியன் இல்லாமல் அங்கே கூடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இது வெறும் வேடிக்கை பார்க்க வந்த கூட்டமும் கிடையாதுங்கிறத இங்கே பல பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி Thiruvarur கூட்டத்தில் Vijay அதை நேரடியாகவே கேட்டார். அங்கே திரண்டிருந்த அந்த கூட்டம், முதல்ல அந்த கூட்டத்தை நம்ம சொல்லி ஆகணும். Thiruvarur வந்து கலைஞர் பிறந்த மண். அந்த மண்ணில் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுவதுங்கிறது வந்து நினச்சி பார்க்கவே முடியல. இப்போ Thiruvarur தேர் வரும்போது கூட்டம் கூடும், அதை விட பெரிய கூட்டங்கிறாங்க. அந்த தேர் வரும்பொழுது ஒரு திருவிழா கூட்டம் இருக்கும் இல்லையா, அதை விட பெரிய கூட்டமாக கூடிடுச்சு. Thiruvarur மக்கள்கிட்டலாம் சில சேனல்களை எடுத்து போடுறாங்க, இது வரைக்கும் இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போது ஒன்றுமே புரியல. இப்போ இவ்வளவு காலம் இது கலைஞர் மண் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த அந்த மண்ணில் எப்படி இவ்வளவு கூட்டம் திரண்டு வந்து நிற்கிது அப்படின்னு புரியல. அவர் அந்த கூட்டத்தை பார்த்து கேட்குறாரு, இப்போ கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாதுங்கிறாங்களே, ஓட்டாகுமான்னு கேட்குறாங்களே, ஓட்டு போட மாட்டீங்களான்னு கேட்குறாரு. ஒரே கரகோஷம் போடுவோம் போடுவோம்னு கத்துறாங்க. ஸோ இவ்வாறு Vijay யினுடைய பயணம் வேக வேகமாக நகர்ந்துக்கிட்டு இருக்கு. போன நிகழ்ச்சியில் பேசுனதை விட இந்த நிகழ்ச்சியில் இன்னும் பிரமாதமாக பேசுகிறாரு. இந்த நிகழ்ச்சியில் பேசுனதை விட இன்னும் அடுத்த நிகழ்ச்சியில் பிரமாதமாக பேசுவாருங்கிற அளவுக்கு அவரே கொஞ்சம் பிரைட் ஆகிட்டே இருக்கார் ஒவ்வொரு நாளும். இங்கே வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்னென்னா, பேப்பரை பார்த்து படிக்கிறாரு அப்படிங்கிறது தான். ஆனால் அதை வந்து அவர் கண்டுக்கவே இல்லை. நீ என்ன வேணாலும் சொல்லு, இது எனக்கான கூட்டம், பேப்பர் வச்சு படிக்கிறங்கிறத அவன்ல சொல்லணும், அவன்ல என்ன கிண்டல் பண்ணணும். யோ என்னையா பேப்பர் வச்சு படிக்கிறேன்னு கூட்டத்துலேருந்து ஒருத்தன் கத்தணும்ல, அப்படிலாம் ஒன்றுமே இல்லையா. அவனும் சந்தோஷமாக படிக்க படிக்க கேட்டு என்ஜாய் பண்ணிட்டு தானே இருக்கான். அப்போது ஒரு குறிப்பை எடுத்துக்கிறாரு, அந்த குறிப்பை மனப்பாடம் பண்ணுறாரு. அங்கே வந்து பேசும்பொழுது டவுட் இருந்தால் அதை திரும்ப பார்த்துக்கிறாரு. ஸோ இது ஒரு பெரிய கொலை குற்றமாக கருதப்பட வேண்டான்னு அவருடைய கட்சிக்காரர்கள் மட்டும் இல்லை, நானும் அதை தான் சொல்கிறேன். ஏன்னா அது அவருடைய கருத்து. நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்லிகிட்டு இருக்கேன். அது அவருடைய கருத்து. அவர் எழுதி வச்சுட்டு படிக்கிறாரு, மனப்பாடம் பண்ணிட்டு படிக்கிறாரு, இதெல்லாம் அவருடைய பாடு. நாம் வந்து அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களில் ஏதாவது எதிர்கருத்து இருந்தால் முன்வைக்கலாம். ஒவ்வொரு முறையும் அவர் இந்த மாதிரி பிரச்சாரம் செல்லும் பொழுது குறிப்பாக அவர் கையில் ஒரு வேலை கொடுத்துட்டே இருக்காங்க. இது என்ன குறியீடு அப்படிங்கிறத எனக்கு புரியல. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு காலத்தில் கடவுளே இல்லைன்னு சொன்ன சீமான் அப்புறம் பின்னால் என் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வேல் எடுத்தார். அப்புறம் பிஜேபி வேல் எடுத்துச்சு. இப்போ இந்த வேல் அரசியல்னு ஒன்று இங்கே கொண்டு வந்திருக்காங்க. யார் யாரோ இங்கே வேல் அரசியல் பண்ணும்போது நாமும் அதை பண்ணால் என்னன்னு அவர் Vijay நினச்சிருக்கிறாரு போல இருக்கு. சிலர் கொண்டு வந்து கொடுக்குற வேலையை அப்படியே கம்பீரமாக வாங்கி வச்சுட்டு அவர் போஸ் கொடுக்குறதெல்லாம் நல்லா இருக்குது. அதுதான் இப்போ ஏற்கனவே சீமான் வந்து Vijay யை கழுவி ஊற்றிட்டு இருக்காரு. இப்போ அவருடைய வேல் அரசியும் அவர் கையில் எடுத்திருக்கிறதுங்கிறது கொஞ்சம் லேசாக சீன்ற மாதிரி தான் இருந்தது. அதாவது வெளிப்படையாக சீமானை பற்றி அவர் பேசலைன்னா கூட உள்ளுக்குள் சீமானுடைய ஏரியா எதெல்லாம்னு பார்த்து பார்த்து அடிக்கிறாரோன்னு எனக்கு தோணுச்சு. முக்கியமாக ஈழத்தமிழர்கள் குறித்து அவர் பேசினது, அவங்களுக்கு நாம் வந்து எப்போவுமே ஆதரவாக நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள்லாம் இங்கே சொல்கிறாரு. தொடர்ந்து ஈழத்தமிழர் குறித்து பேசிட்டு வந்தது சீமான் தான். இப்போ ஈழத்தமிழர் உலகம் முழுக்க இருக்காங்க, இலங்கையிலும் இருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிற ஒரு அரசியல்வாதி எப்படி ஈழத்தமிழருக்கு உதவ முடியுங்கிற கேள்வி எனக்கு இருக்குது. இப்படி வந்து ஈழத்தமிழர்களுக்காக உயிரே கொடுத்துருவோன்னு பேசுகிற பல பேர் இந்த அருகில் இருக்கிற அகதிகள் முகாமுக்கு போய் ஒருவேளை சோறு கூட போடுறதில்ல. இவங்கெல்லாம் இவங்களுக்கு ஈழத்தமிழர்களாக தெரியறதில்ல. எங்கேயோ இருக்கிற ஒருத்தரை ஈழத்தமிழராக நினச்சிட்டு இங்கிருந்து ஒரு அரசியல் பண்ணுவது அவங்களுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கும்னு எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் புரியல. ஆனாலும் இவர்கள் தொடர்ந்து ஈழ அரசியலை முன் வச்சுட்டே இருக்காங்க. இன்றைக்கி Vijay யும் அதை கையில் எடுத்திருக்கிறாரு. உள்ளபடியே அவர் வந்து ஈழத்துக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது. அதுதான் உண்மை. இப்போ ஈழ அரசியலுங்கிறது தனி, அங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் அவங்களுக்கு இருக்கிற நில சூழ்நிலை அதை பற்றி தான் அவங்க பேச முடியும். அந்த அரசு எடுக்கிற முடிவு அது. இப்போ நம்ம இங்கேருந்து என்ன பண்ண முடியும்? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் Vijay யும் அதை கையில் எடுத்திருப்பது சீமானை சீண்டுவதற்காக தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி இவரும் அவங்களுக்கு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அவரும் அவங்களுக்கு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ அதோட அதை விட்டுருவோம். மற்றபடி வந்து இன்னைக்கு பேசின பேச்சில் அவர் முதலமைச்சரை நேரடியாக விமர்சனம் செய்தது, அவருடைய வெளிநாட்டு பயணத்தை பற்றி அவர் எழுப்பிய கேள்விகள், இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமாக இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி அந்தந்த ஊர் பிரச்சனைகளை அவர் கையில் எடுத்திருக்கிறாரு. அது கொஞ்சம் பாசிட்டிவான எண்ணத்தை அந்த தொகுதி மக்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா யாரோ ஒரு முக்கியமான தலைவர் நமக்காக பேசணும்னு நினைக்கிற மக்களாக அவங்க இருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கிற பிரச்சனைகளை இவர் பேசும் பொழுது அவரோடு இன்னும் மக்கள் கனெக்ட் ஆவதற்கான ஒரு டூலாக அது பயன்படும். ஸோ அதனால் அதெல்லாம் பேசியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாத்தையுமே அவர் வந்து உணர்ந்து பேசிட்டாருன்னா சூப்பர். இப்போ அந்த தொகுதியை சார்ந்தவர்கள் ஒரு விஷயத்தை எழுதி கொடுக்குறாங்க, நாம் அதை படிச்சுட்டு போயிடுவோம்னு இல்லாமல் நிஜமாகவே இந்த தொகுதியில் என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு உள்ளார்ந்து கேட்டு இதை கட்டாயமாக தீர்க்கணும் அப்படிங்கிற மனநிலையோடு அதை அணுகுனாருன்னா அது நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இப்போது போகிற போக்கை பார்த்தா ஒவ்வொரு முறையும் அவர் பேசுவதில் பயங்கரமாக ஒரு டெவலப்மெண்ட்டு இருந்துகிட்டே இருக்குது. ரொம்ப அனாயசமாக அதை வந்து அவர் கடந்து வந்துகிட்டே இருக்கார். ஒரு பயிற்சி வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் சில மேடைகளை அவர் எதிர்கொண்டால் இந்த கையில் இருக்கிற பேப்பர் கூட அவருக்கு தேவைப்படாதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். எப்போவுமே இந்த தவழ்ந்து வருகிற குழந்தைய ஐயோ தவழுதே உழுதே புரளுதேன்னு கேவலமாக சிரிக்காமல் அது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பிட்டீங்கன்னா போதும். அப்படி தான் இன்றைக்கி விஜயினுடைய ஒவ்வொரு மேடையுமே நான் பார்த்துட்டு இருக்கேன், அந்த டெவலப்மெண்ட்டை பார்த்துட்டே இருக்கேன். இதில் வந்து அரசியலுங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல், அதில் வந்து Vijay குதிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே இங்கே இருக்கிற திமிங்கலங்களை வேட்டையாட வேண்டிய ஒரு மிகப்பெரிய பணி அவருக்கு இருக்குது. அது அவ்வளோ சுலபமானது கிடையாது. இங்கே வந்து ரெட்டை இலை உதயசூரியன்கிற இரண்டு சின்னங்களை தாண்டி ஒரு புதுசாக வந்து அந்த ஆட்சி கட்டில் பிடிக்கணுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதை அவர் எப்படி பண்ண போகிறாருன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் விஜயினுடைய ஒவ்வொரு நகர்வும் ஒரு ஒரு 10 10 மார்க்காக கூடிக்கிட்டே வருது. இன்னும் அடுத்தடுத்த நகர்வுகளை பார்ப்போம் என்னங்கிறத நம்ம அதை பற்றி விரைவில் பேசுவோம்.